எனதருமை விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு நன்றி கலந்த பல கோடி கனிவான வணக்கங்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கண்டிப்பாக கிடைக்கும் நேரமாக ஜனவரி மாதம் 28ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படியுள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கின்றபோது பல கிரகநிலைகள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சியான செய்தி கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு பொற்காலமாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் இந்த வாரம் வரை உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் 3ஆம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் அமரப்போகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதி ராசிநாதன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்டதை விட அனைத்து விதமான காரியங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை நிறைந்து கொடுக்கப் போகிறார். பல விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக் கொடுக்கிறார். அதிலும் விவசாயத்தின் அதிபதியான செவ்வாயால் விவசாயம் சார்ந்த பணிகளில் சந்தித்து வந்த சங்கடங்கள் பின்னடைவுகள் அனைத்தும் விலகும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறபடியே வயல் சார்ந்த பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற மகசூல் அதிகரித்து நல்லபல நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான தருணமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. அக்கம்பக்கத்து நிலத்தாரிடமும் பகையுணர்ச்சி நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். கடன் வாங்கி இருந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் பிறருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செல்வாக்கு செல்வம் செல்வ செழிப்பு உயரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உங்களுடைய ராசியின் அதிபதியான பூமிக்காரகனான செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய கலைத்துறையின் நாயகனான சுகாதிபதியான சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பான வருமானங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் கிடைக்கவிருக்கிறது. சில நேரங்களில் ஆடம்பர செலவுகள் அதிகரித்தாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இல்லை. சினிமாதுறையில் இந்த காலகட்டத்தில் சிறப்பான திட்டத்தை செயல்படுத்தினால் மிக குறுகிய முதலீட்டிலேயே அதிக லாபங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரகாலகட்டம் கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக நடைபெறும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்திலும் துணிந்து ஈடுபடலாம். அவை அனைத்தும் நன்மை நிறைந்தவைகளாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவலுவாக சுக்கிரன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி ரீதியான பணிகள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை ஏற்படுத்தும். எதிர்கால தேர்தலுக்காக தற்போது நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான பணிகளிலும் ஆதரவு என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மிகச்சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் துறையில் நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. கலைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு மாறுவதற்கு ஏற்ற ஒரு சிறந்த காலகட்டமாக இந்த வாரகாலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் வித்தைகாரகன் கல்விகாரகன் வித்தியாகாரகனான புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அவருடன் இணைந்து சூரியன் சஞ்சரிக்கிறார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திலிருப்பது அலைச்சல் சிரமம் போன்ற அனைத்தையும் விளக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் உள்பட அனைத்து விதமான நன்மைகளையும் அலைச்சலில்லாமல் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சூரியன் கண்டிப்பாக உறுதி செய்கிறார். உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்திலும் நல்ல அபிவிருத்தி கிடைக்கும். கல்விக்காரகராக இருக்கக்கூடிய புதனும் மிகவலுவாக மூன்றாமிடத்தில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிப்பதால் சூரிய புதனாதிபத்தியோகம் ஏற்பட்டு கல்வி ரீதியான பணிகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். அவ்வப்போது சிறு சிறு உடல் சார்ந்த தொல்லைகள் ஏற்பட்டாலும் உடனடியாக சரியாகிவிடும். எனவே கல்வியில் ஞானம் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான சிறந்த காலகட்டமாக இந்த வாரகாலகட்டம் அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் சந்திரன் இந்த வாரம் முழுவதுமே நிறைந்த நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அதாவது சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்திலும் லாபஸ்தானமான 11ஆம் இடத்திலும் விரயஸ்தானமான 12ஆம் இடத்திலும் இந்த வாரத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தொழிலில் லாபங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகளை மிக அளப்பரிய அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் மனோகாரகனான சந்திர பகவான் சஞ்சரிப்பது அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சந்திரன் உறுதி செய்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் கிடைக்கும். குடும்பம் ரீதியாக நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் நிறைந்த வெற்றிகளை பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் குருபகவான் சஞ்சரித்தாலும் ஏறக்குறைய முக்கால்வாசிக்கும் மேல் அவருடைய ஆறாமிடத்து சஞ்சார நிலையை கடந்துவிட்டார். இப்போது அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். வருகின்ற ஏப்ரல் மாதம் உங்களுடைய சப்தமஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். எனவே நல்லபல அதிர்ஷ்டம் முன்னேற்ற பலன்களை நிறைந்து கொடுக்கப் போகிறார். குடும்பம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை என்பது பிறக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே மகிழ்ச்சி ஆனந்தம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் காதல் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட சந்தோஷகரமான பல நிகழ்வுகளை இந்த காலகட்டத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை குருபகவான் உறுதி செய்கிறார்.
இந்த காலகட்டத்தில் உற்றார் உறவினர்கள் வருகையால் உங்களுக்கு ஆனந்தம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கொண்டாட்டமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் நடைபெறப்போகிறது. செலவுகள் அதிகரித்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார். பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகும். இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாக சந்தித்து வரக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகளும் தொந்தரவுகளும் உபாதைகளும் இந்த வாரத்தில் உங்களை விட்டு விலகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்தால் அற்புதமான முறையில் உங்களுக்கு ஏற்ற நல்லதொரு வேலை உங்களுக்கு மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்து அவற்றை முயற்சி செய்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தருணமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டமசனியாக சுகம்ஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனிபகவான் சுகம்ஸ்தானத்திலிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் ஏழரை சனி ஜென்மசனி அஷ்டமசனி போன்ற பாதிப்புகளை சுகம்ஸ்தானத்தில் ஏற்படுத்த மாட்டார். அதுவும் கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சுகம்ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்கள் சுகம் நிறைந்த விஷயங்களாக மாறும். உத்தியோகம் ரீதியாக சந்தித்து வரக்கூடிய சங்கடங்கள் விலகும். பணியாற்றக்கூடிய இடத்தில் அலுவலக பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும் அவற்றை உங்களுடைய அறிவாற்றல் கொண்டு முறியடித்து நல்ல முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக சனிபகவான் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார். எவ்வளவுதான் கவனமாக செயல்பட்டாலும் சிறு சிறு தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. தவறுகள் ஏற்பட்டாலும் அவற்றை சரிசெய்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலுள்ள பிரச்சனைகளும் கிரகதோஷங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளும் கண்டிப்பாக விலகுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. முன்கோபத்தை குறைத்து அனைத்து விதமான பணிகளிலும் பொறுமையாக செயல்பட்டால் நிறைந்த நன்மைகள் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை. தொழில்துறை வியாபாரத்துறை போன்றவற்றில் அளவான முதலீடு செய்தலும் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது என்பதை சனிபகவான் உறுதி செய்கிறார். அகல கால் வைக்க வேண்டாம். குறைந்த முதலீட்டில் எப்பேற்பட்ட திட்டங்களை செயல்படுத்த முயற்சி செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அகல கால் வைக்கும்போது சில பணப்பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் தொழிலுக்காக அதிக கடன் வாங்கினாலும் உங்களுக்கு வரக்கூடிய பணவரவை நன்கு கணித்து அதற்கு ஏற்றாற்போல் கடன் வாங்கினால் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இல்லையென்றால் சில சிரமம் ஏற்படலாம். தற்போது இந்த அமைப்பில்தான் சனிபகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை நன்கு உணர்ந்து செயல்படுங்கள். ஆனால் அதே நேரத்தில் இந்த தருணத்தில் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு மிக வலுவாக இருக்கிறது. ராகு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டுள்ளார். ஞானக்காரரான மோட்சகாரரான கேது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் இருப்பது பலவிதமான தடைகளை விலக்கி நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உறுதி செய்கின்றன.
பெண்களை பொறுத்தவரைக்கும் பெண்களின் நலனுக்கு பொறுப்பு ஏற்கும் குரு சாதகமற்ற நிலையிலிருந்தாலும் சுக்கிரன் வலுவாக சாதகமாக இருக்கிறார். எனவே பெண்களின் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தை மிகச்சிறந்த குதூகூலமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக விருச்சகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள ஆலயம் சென்று 2 நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி அதில் இருக்கக்கூடிய ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யவும். மேலும் வீடியோவை லைக், கமெண்ட், ஷேர் செய்யவும்.